அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற தணல் படத்தோட விமர்சனம். thanal atharvaa Murali அவர் நடித்து, அவர் கூட அஸ்வின் இன்னும் பலர் நடிச்சிருக்கிற படம் தான் இந்த தணல். என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டோரி. போலீஸ் ஸ்டோரினா போலீஸை காட்டிலும் மிலிட்ரியும் கலந்துருக்கிற ஒரு ஸ்டோரி. என்ன மிலிட்ரி என்ன போலீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதர்வா முரளி படிப்பு வராமல் +2லேயே 4-5 வருஷமாக படிச்சிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பா இது ஒரு உதவாக்கரன்னு அழகம் பெரும்பால் முடிவு பண்ணிடுறாரு. அம்மா செல்லம், எதிர்த்த வீட்டில் இருக்கிற பொண்ணை லவ் பண்ணுறாரு. அவங்க தான் ஹீரோயின். அந்த லவ்வுக்கு ஹீரோயினோட அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஏன் அப்படின்னா, இவன் எந்த பொறுப்பும் இல்லை, என் பொண்ணு வந்து நீ வந்து ஒரு கலெக்டரோட புருஷன் சொல்லிக்கலாம், ஆனால் என் பொண்ணு வந்து உன்னை என்னன்னு சொல்கிறது இன்னொன்று இவர் வெகுண்டெழுந்து கான்ஸ்டபுள் செலெக்ஷனில் செலக்ட் ஆகிடுறாரு போலீஸில். அப்போ கூட அவர் என் பொண்ணுக்கு நீ வந்து புருஷனாக வந்தேன்னா கலெக்டரோட புருஷன் சொல்லிக்கலாம், என் பொண்ணு கான்ஸ்டபுளோட பொண்டாட்டின்னு எப்படி சொல்ல முடியும் ஒரு கலெக்டராக இருந்துட்டு அப்படின்றாரு. இதில் வெக்ஸாகி போயிருக்கிற நம்ம அதர்வா முரளி அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் ஒன்று மண்ணா ஒரே ஒரு காலனி மாதிரி, ஒரு காலனி மீன்ஸ் சிட்டியில் இருக்கிற ஒரு 20-25 வீடுகள் சேர்ந்த மாதிரி ஒரு பகுதியில் குடியிருக்கிறாங்க. இப்போது ஃப்ரெண்ட்ஸுங்க இவர், அவர் ஜாரா, இன்னும் அந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் நம்ம சக்தி சரவணனுடைய மகன், இவங்கெல்லாம் ஒன்றா வந்து போலீஸ் ட்ரைனிங் போகிறாங்க. போகிற இடத்துல அங்கே ஒரு 2-3 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸ் பரணி, நாடோடிகள் பரணியா, ஆமாம் அவர், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து 6 பேர். கொஞ்சம் இந்த 3 பேரும் லேட்டாக வந்ததுனால அவங்களும் வந்துட்டு சேர்த்து தரோம் உனக்கு லெட்ரு அப்படின்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், இந்த ஸ்டேஷனில் ஜாயின் ஆகிட்டோம், ஜாயினிங் லெட்டர் அப்படின்ட்டு வாங்கணும். உங்களுக்கு போலீஸ் ட்ரைனிங் முடிஞ்சோடனே எந்த ஸ்டேஷனில் நம்ம ஜாயின் பண்ணுறோமோ அங்கே ஜாயினிங் லெட்டர் வாங்கணும். வெயிட் பண்ணுறாங்க. இன்ஸ்பெக்டரு இதை போயிட்டு வந்துடுறேன்ட்டு கிளம்பியிருக்கிறாரு. சப் இன்ஸ்பெக்டரு இவங்களை வந்து ஒரு கேரக்டராகவே ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாரு. அப்படிங்கிறப்போ வருத்தத்தில் 6 பேர் உட்காந்துருக்காங்க. என்ன காலையிலேருந்து இன்ஸ்பெக்டர் இன்றைக்கி வரமாட்டாராம், போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க ஏரியாவை, நாளைக்கு இந்த ஸ்டேஷனில் போலீஸ்காரங்களா நீங்கள்லாம் வேலை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரவுண்ட் அடிக்க கிளம்புறாங்க. அப்போது ஒரு ஸ்லம் ஏரியாவை காலி பண்ணி வேறு இடத்துக்கு சிட்டியில் மாற்றுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வேறு ஏதோ ஃபேக்ட்ரி ஏதோ கொண்டு வர்றதுக்கு ஏதோ சம்திங் வர்றதுக்கு நம்ம ஆளும் வர்க்கம் 1008 வேலைகளை பண்ணும் இல்லையா. ஸ்லம் ஏரியா குடியிருப்பை மாற்றிருக்காங்க. அந்த ஸ்லம் ஏரியாவில் ஒரு தீவிரவாத செயல் ரொம்ப தீவிரமாக நடைபெற்றிருக்குது அஸ்வின் தலைமையில். அஸ்வின் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய படங்களில் ஜீரோ இந்த படத்துலலாம் ஹீரோவாகவே நடித்தார். அது இல்லாமல் நம்ம விஜய் சேதுபதி படத்துலலாம் பெரிய ரோல்லாம் பண்ணியிருக்கிறார் அஸ்வின். அவர் வந்து இதில் கிட்டத்தட்ட வில்லனிக் ஹீரோ, அவரையும் நான் ஹீரோன்னு தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. போலீஸ் அப்படின்னாலே அவருக்கு பொத்துக்கிட்டு வருது கோவம், பந்தாடுறாரு. ஒரு இவங்களுக்கு முன்னாடி செட்டான நம்ம போஸ் வெங்கட் குரூப்பை ஜீப்போட டிரான்ஸ்ஃபார்மரில் மோத வச்சு எரித்து கொன்னுடுறாரு. அந்த அளவுக்கு போலீஸ் மேலே வெறி இருக்குது. அவங்க தான் அங்கே அந்த தீவிரவாதம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன தீவிரவாதம்? அங்கே போய் இந்த 6 பேரும் சிக்கிக்கிறாங்க. ட்ரெயினி போலீஸு இப்போ தான் ஜாயினிங் லெட்டர் வாங்க வந்த 6 பேரும் உள்ளே மாட்டிக்கிறாங்க. இப்போது போலீஸ்னாலே கடுப்பாகிற கொலை செய்ய அளவுக்கு துடிக்கிற நம்ம அஸ்வின் கையில் இவங்க சிக்கினாங்களா, இல்லை அவர் தீவிரவாதத்தை வெளி உலகுக்கு காமிச்சு ஒரு வழியாக முடிச்சு வச்சாங்களா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதையும் களமும். ஹீரோ கண்டிப்பாக அந்த தீவிரவாதத்தை முடிச்சு தான் வைப்பார் இல்லையா? ஆனால் அது தீவிரவாதமாக இல்லை அவர் பழிக்கு பழி ஒரு ரிவெஞ்ச் மேட்ரா, ஏன் ரிவெஞ்ச் எடுக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக். அந்த ஃப்ளாஷ்பேக்கை பார்த்தீங்கன்னா படத்தில் ஹீரோ அதர்வா முரளியா அஸ்வினா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு ஏற்படும். அதர்வா முரளி கூட, அதர்வா முரளி உண்மையாகவே அருமையாக நடிச்சிருக்கிறாப்புல. படத்தில் முன்பாதியில் ஹீரோயினோட கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்தாலும் பின்பாதி முழுக்க சீரியஸாக போகுது. ஆனால் ஹீரோயினும் இருக்கிறாங்க. ஆனால் ஹீரோயினுக்கு ஃபோக்கஸ் படத்தில் வந்து அவங்களுக்கு அவங்களையும் ஒரு போலீஸ்காரமாவாக ஆக்கி இவங்களோட சேர்த்து உள்ளே அனுப்பியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பெப்பாக கெக்காக இருந்திருக்கும். ஏன்னா இயக்குனர் அதை அப்படி முயற்சிக்கலை. ஆனாலும் வந்து படத்தில் வந்து 3-4 ஹீரோ கிட்டத்தட்ட அப்படின்னு தான் சொல்லணும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா அதுவும் பரணியை அஸ்வின் பார்த்த மாத்திரத்திலேயே தலையை துண்டிப்பார் பார்த்துங்க. அந்த காட்சியை நம்ம அப்படியே அலற விட்டுடுது. அதன் பிறகு படத்தில் நடக்கிற சம்பவங்கள்லாம் தரமான சம்பவங்களாக இருக்குது. அதர்வா முரளி, அஸ்வின் காகமனு, லாவண்யா திரிபாதி அவங்க தான் ஹீரோயின். ஜாரானாலே டபுள் மீனிங்க்கு பஞ்சம் இருக்காது, இதுலேயும் அது இருக்குது. பாரத் தான் நம்ம சக்தி சரவணன் அவருடைய மகன். அப்புறம் லக்ஷ்மி பிரியா அவங்களும் இன்னொரு நாயகியாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் அழகம்பெருமாள் அப்பாவாக வராரு. அந்த பக்கம் ஹீரோயினோட அப்பாவா ஆருண் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அழகம்பெருமாளுக்கும் அவருக்கும் உள்ள இது, அழகம்பெருமாள் பையன் இப்படி சிக்கலில் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவர் படுற பாடு, அது முன்னாடி வரைக்கும் தண்டச்சோறுன்னு திட்டிகிட்டு இருப்பார். அதன் பிறகு அவருடைய ரோலு, அப்பா புள்ள பாசம், காதலன் காதலியோட நேசம், அதே மாதிரி +2 படித்த பையனுங்க எப்படி லவ் ஃபாலோ ஆகுறாங்க, அவங்கள எப்படிலாம் இந்த சமூகம் பார்க்குது. ஆனால் +2 தான் படிச்சிருந்தாலும் அதில் நாலஞ்சு அட்டம்ப்ட் அடிச்சிருந்தாலும் அவங்களுள்ளாரையும் நாட்டுப்பற்று எப்படி இருக்குங்கிறத ரொம்ப அழகாக சொன்ன விதத்தில் சில காட்சிகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த தணல் உண்மையாகவே கனலாக நம்மளை வந்து நமக்குள்ளாரையும் நாட்டுப்பற்ற பற்ற வைக்குது. ஆனாலும் வில்லனும் அவருடைய கிராமப்பற்றால தான் இந்த விஷயங்களெல்லாம் செய்கிறாரு அப்படின்றது தெரிய வர்றப்போ கிளைமாக்ஸ் கிட்ட அஸ்வினும் அதர்வா முரளியும் இணைந்து, அஸ்வினுக்கு அதர்வா முரளி ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி இருந்தால் இந்த படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது நம்முடைய கருத்து. ஏன்னா அவனே வில்லனே தன் சொந்த பந்தங்களை இழந்ததுனால தான் இப்படி போர்க்கொடி தூக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறப்போ, அப்போ அவருக்கு சப்போர்ட்டாக ஹீரோவும் இருந்திருக்கலாம். அதை விடுத்து போலீஸ்காரராக வில்லனும் வில்லன் கோஷ்டியும் போட்டு புரட்டி எடுக்கிறது ஒப்புதலாக இல்லை. ஆனால் அதே நேரம் படத்தில் வந்து நம்ம கேப்டன் பிரபாகரன்லாம் பார்த்த மாதிரி தலையில் லைட்டோட ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த ஸ்லம் ஏரியாவில் அவங்க பண்ணுற அந்த தீவிரவாத செயல்கள், வங்கி ராபரி, பேங்க் ராபரி தான் படத்தோட கதைக்களம். ஆனால் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அவங்க எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல. அதெல்லாம் ஏன் வேலுக்கிறது நீராக அந்த மாதிரி சீன்ஸ் பண்ணியிருக்காரு டைரக்டருங்கிறது புரியாத புதிராக இருக்குது. ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த படம் வந்து அதர்வா முரளி, அஸ்வின் காகமனு, லாவண்யா திரிபாதி இவங்களால், ஜாரா, பாரத், லக்ஷ்மி பிரியா இவங்களால பார்க்குற மாதிரி இருக்குதுங்கிறதுல ஒரு ஆறுதல். இந்த படத்தை எம் ஜான் பீட்டர் அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. அன்னை ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் பேனரில் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. ஜஸ்டின் பிரபாகரனோட மியூசிக் படத்துக்கு பக்கா பலமாக இருக்குது. சக்தி சரவணனோட ஒளிப்பதிவும் அவ்வளோ மிரட்டல். சக்தி சரவணன் வேறு யாரும் இல்லை, நம்ம வெங்கட் பிரபு படங்கள்லாம் கேமராமேனாக ஒர்க் பண்ணுவார் அவர் தான். அவருடைய மகனும் இதில் ஒரு கதாநாயகராக அறிமுகமாயிருக்கிறாரு. அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை கூறி வரவேற்கணும். இது மாதிரி கலைவண்ணன் ஆர் அவருடைய படத்தொகுப்பு கத்திரியை இன்னும் கொஞ்சம் தீட்டி இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. கார்த்திக் நேத்தா அவருடைய பாடல் வரிகளும் சரி, ஹரி கிரணோட நடனமும் சரி, கலை இயக்கம் எஸ் ஐயப்பனோட கலை இயக்கமும் வேற லெவல். அதுமாதிரி ஆர் சக்தி சரவணன் தான் சண்டை பயிற்சியும் அதுவும் உண்மையாகவே பாராட்டணும். சண்டை பயிற்சியும் படத்தில் வந்து அதர்வா முரளியோட அந்த குரல், அந்த ஃபைட்ஸு, அதுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் நேர்த்தியாக இருவருமே தங்களுடைய ஊர்பட்டு நாட்டுப்பற்றுக்காக தான் வில்லனும் சரி ஹீரோவும் சரி போராடுறாங்க அப்படின்றது தெரிய வர்றப்போ ஏன் ரெண்டு பேரும் இணைந்த கைகளாக இணைந்திருக்கக்கூடாது அப்படின்றது மட்டும் நமக்கு தோணுச்சு. அந்த விதத்தில் தணல் கொஞ்சம் பலகீனமாக தெரிஞ்சாலும் கனலாக ஆக்ஷன் சீக்வன்ஸில் கக்கிறத பார்த்தா நிச்சயமாக அந்த படத்தை பார்த்தா ஆக்ஷன் பிரியர்களுக்கு பெரிய ட்ரீட்டாக இருக்கும், ஒரு சில குறைகள் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.